ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்திய தமிழ்நாடு அரசு திட்டங்கள் பார்ட் 1. மிஷன் இயற்கை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 28, 2022. தொடங்கப்பட்ட துறை தமிழ்நாடு கல்வித்துறை. நோக்கம்: அரசு பள்ளிகள், வீடுகள் மற்றும் சமூகங்களில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் செயல்பாடுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கலைஞர் பெண்கள் உரிமை திட்டம் தொடங்கப்பட்ட தினம் செப்டம்பர் 15, 2023. அன்று CN அண்ணாதுரையின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் தொடங்கப்பட்டது. நோக்கம்: தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைகள் மானிய திட்டம் பெண்களுக்கு நிதி உதவி மற்றும் அதிகாரம் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தகுதி வரம்பு: 21 வயது பூர்த்தியடைந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். பசுமை தமிழ்நாடு திட்டம் தொடங்கப்பட்ட தினம் நவம்பர் 28, 2022. தொடங்கப்பட்ட இடம் வண்டலூர், செங்கல்பட்டு. நோக்கம்: பசுமை தமிழ்நாடு இயக்கம் தமிழகத்தின் காடு மற்றும் மரங்களின் பரப்பை மாநிலத்தின் நிலப்பரப்பில் 33% கணிசமாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடங்கப்பட்ட தினம் பிப்ரவரி 19, 2024. நோக்கம்: இது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டமாகும். 5 லட்சம் ஏழை குடும்பங்களில் வறுமையை அகற்ற முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட தினம் 15/9/2022. நோக்கம்: தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளி நாட்களிலும் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு சத்தான காலை உணவு வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நீயே உனக்கு ராஜா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 1, 2023. அன்று அமைச்சர் உதயநிதி தலைமையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் இது செயல்படுத்தப்படுகிறது. நோக்கம்: தமிழ்நாட்டில் பாரம்பரிய கலைகளுக்கு புத்துயிர் அளித்து திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்புகளை மேம்படுத்துவதன் மூலம் இளைஞர்களை முன்னேற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நிதி உதவி: பயிற்சி பெறுபவர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை 12,500. இமைகள் திட்டம் துவங்கப்பட்ட நாள் ஜூன் 23, 2023. நோக்கம்: பெண் குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மாதிரி பள்ளி திட்டம் தொடங்கப்பட்ட தேதி ஆகஸ்ட் 15, 2018.
நோக்கம்: தமிழ்நாடு முழுவதும் 32 மாதிரி பள்ளிகளை நிறுவுவதன் மூலம் கல்வித்தரத்தை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நீங்கள் நலமா திட்டம் தொடங்கப்பட்ட தேதி மார்ச் 6, 2024. நோக்கம்: நீங்கள் நலமா திட்டம் என்பது தீவிரமாக கருத்து சேகரிப்பதன் மூலம் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியை இந்நலத்திட்டம் குறைக்கிறது. தொல்குடி திட்டம். இத்திட்டம் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் நாமக்கல்லில் தொடங்கப்பட்டது. நோக்கம்: பழங்குடியினர் வாழ்விடங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவும், வாழ்வாதாரத்தை உயர்த்திடவும் தொல்குடி என்ற புதிய திட்டம் 4 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும்.